நேரம் எனக்கு தூக்கம் வரல, கொஞ்ச நேரம் பார்க்கலாம், மணி பதினொன்று தானே ஆகுது, பன்னெண்டு தானே ஆகுது, ஒரு மணி தானே ஆகுது, இப்படியே நம்ம ஃபோனை பார்த்துக்கிட்டே நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உறக்கம் வராது. அதுக்கப்புறம் என்ன ஆகுனா உங்கள் உடலில் செக்ரீட் ஆகக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கிறோம். ஸோ நம்மளுடைய பிரெயினாக இருக்கட்டும், பிட்யூட்ரி கிளாண்டாக இருக்கட்டும், அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகுது. செக்ரீட் ஆகக்கூடிய ஹார்மோன்ஸ் உங்கள் உடலில் இல்லாததுனால தலைமுடி உதிர்தல்ல இருந்து கண் சோர்வு, கண்ணில் வந்து ஒரு ட்ரைனஸ், கரு வளையம், இது எல்லாமே ஏற்பட ஆரம்பிச்சிடும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் டென்ஷனாகவே இருப்பீங்க, எதுலையுமே உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நாளடைவில் இன்னைக்கு இளம் வயதிலேயே ஒரு ஐம்பது வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கே பார்த்தோம்னா அல்சைமர் டிசீஸ் வருது. அல்சைமர்ஸ்லாம் யாருக்குங்க வரணும்? ஒரு எண்பத்தஞ்சு வயசை தாண்டினவங்களுக்கு தான் கொஞ்சமாக ஞாபகம் வருது, அந்த காலத்துலாம் வந்தது. இப்போ அல்சைமர்ஸ் நிறைய பேருக்கு வந்துருச்சே. ஸோ பிரெயின் செல்ஸ் அட்ரோஃபின்ற கண்டிஷன், எம்ஆர்ஐ ஸ்கேன் பாருங்க, எத்தனை பேருக்கு பிரெயின் செல் அட்ரோஃபி வருது, எதனால் ஏற்படுதுன்னா நீங்கள் பண்ணக்கூடிய இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது தான்.